الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய உறவுகளே, இன்றைய தினம் அடுத்த உதாரணமாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உதாரணங்களில் அடுத்த உதாரணமான முஸ்னத் அஹ்மதின் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாவது செய்தியாக பதிவாகியிருக்கின்ற ஹதீஸை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அப்துல்லா இப்னு புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹரஜ இலைனா அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், ஒரு நாள் நாங்கள் இருக்கின்ற இடத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். ஃபனாதா ஸலாஸ மிராரின், மூன்று முறை எங்களை சத்தமிட்டு அழைத்தார்கள். ஃபகால், அழைத்துவிட்டு, ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, ததுரூன மா மஸலி வ மஸலுக்கும், எனக்கும் உங்களுக்கும் இடையிலான உதாரணம் என்னவென்று தெரியுமா என கேட்டார்கள். ஃபகாலு, அதற்கு நாங்கள் அந்த சஹாபாக்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் அறிவார்கள் என்ற போது, கால் இன்னம மசலி வ மசலுக்கும், எனக்கும் உங்களுக்கும் இடையிலான உதாரணம் என்பது மசலு கௌமின் ஹாஃபு அதுவன் யஅதீஹிம், ஒரு சமூகத்தும் அந்த சமூகத்தினர் அவர்களை தாக்குவதற்காக வேண்டி எதிரிகள் வருவார்கள் என்று பயப்பட்டவர்களை போன்றதாகும். ஃபபஅஸு ரஜுலன், அந்த மனிதர்கள் ஒரு மனிதரை அனுப்பி, யதராஅ லஹும், அவர் அந்த எதிரிகள் வருகின்றார்களா என்று பார்த்து விட்டு வாருங்கள் என்று அனுப்பினார்கள். ஃபபைனமாஹும் கதாலிக, இவ்வாறு நாட்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது, அபஸரல் அதுவ, அந்த மனிதர் அந்த எதிரிகள் வருவதை பார்த்து விடுகின்றார். ஃபஅக்பல லியுன்திரஹும், அவர்களிடம் இந்த எதிரிகள் வருகின்றார்கள் என்பதை எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி வருகின்ற பொழுது, வஹஷிய அன் யுத்ரிகஹுல் அதுவு, இவர் வருவதற்கு முன்னால் அவர்கள் வந்து விடுவார்களோ, அந்த எதிரிகள் வந்து இந்த சமூகத்தை தாக்கி விடுவார்களோ என்று அந்த மனிதர் பயப்படுகின்றார். கபல அன் யுன்திர கௌமஹு, அவருடைய சமூகத்துக்கு வந்து எச்சரிக்கை செய்வதற்கு முன்னால் இந்த எதிரி படைகள் வந்து விடுவார்களோ என்று அந்த மனிதர் அச்சப்பட்டு, ஃபஅஹ்வா பிஸௌபிஹி, அவருடைய ஆடையை களைந்து அதனால் என்ன செய்கின்றார், சுட்டி காட்டுகின்றார், எதிரிகள் வந்து விட்டார்கள் என்பதை என்ன செய்கின்றார், ஃபஅஹ்வா பிஸௌபிஹி, அவருடைய ஆடையை களைந்து என்ன செய்கின்றார், அதனை காண்பிக்கின்றார். ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, ஊதீதும் உங்களுக்கு இது கொடுக்கப்பட்டு விட்டது. ஐயுஹன்னாஸ் ஊதீதும் ஸலாஸ மிரார், மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். மனிதர்களே, உங்களுக்கு இந்த விடயம் கொடுக்கப்பட்டு விட்டது அப்படி என்று சொன்னார்கள். அதாவது இந்த உதாரணத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மிக தெளிவான ஒரு விடயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது ஒரு ஆடையை களைந்து ஒரு மனிதன் ஒரு சமூகத்தை வழிநடாத்துகின்றான், அதாவது எச்சரிக்கை செய்கின்றான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அது பாரதூரமானதாக இருக்கும் என்பதை உணர்த்துகின்றது. அதாவது தன்னுடைய ஆடையை, மானத்தை, அதாவது மறைக்கின்ற அந்த ஆடையை களைந்து அந்த மக்களுக்கு என்ன செய்கின்றான், ஆடையால் சுட்டி காட்டுகின்றான் எதிரிகள் வருகின்றார்கள் என்று. அவர்கள் அதனுடைய பாரதூரத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்துக்கு நன்மையை ஏவி தீமையை தடுத்தார்கள். எது நன்மை என்று சொன்னார்கள், எது தீமை என்று சொன்னார்கள். அதே போன்று நல்ல விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள் என்பதை இந்த உதாரணத்தின் மூலம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மார்க்கம் பூரணமானது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான விடயங்கள் எது, தீமையான விடயங்கள் எது என்று எங்களுக்கு சொல்லிவிட்டார்கள். எச்சரிக்கை செய்தார்கள். எது எங்களை நரகத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை மிக தெளிவாக எச்சரிக்கை செய்தார்கள். ஆர்வமூட்டினார்கள். எந்த விடயங்கள் எங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை இந்த உதாரணத்தின் மூலம் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான எல்லா விடயத்தையும் கற்றுத்தந்து விட்டார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான விடயமாக இருக்கின்றது. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.